வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் ஜாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இராணுவத்துடன் தொடர்புபடுத்த சர்வதேச சூழ்ச்சி அம்பலமாகும் தகவல். நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ள ஜனாதிபதி. பட்டப்பகலில் வீடு புகுந்து கத்தி முனையில் தங்க நகை கொள்ளை, தமிழர் பகுதியில் சம்பவம். ரம்புட்டானால் பலியாகும் உயிர்கள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சரின் மகளின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை. சபாநாயகரிடம் மன்னிப்பு கோரிய ரோஹிணி கவிரத்ன எம்பி. முடிவுக்கு வந்த எக்ஸ்பிரஸ் பேர்கப்பல் விவகாரம், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. வங்கி அட்டை பாவனையாளர்களுக்கு மத்திய வங்கியின் அறிவிப்பு. 50 பேருடன் மாயமான ரஷ்ய விமானம், விமானத்தின் எரியும் உடற்பகுதிகள் மீட்பு. பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை விசாரணை செய்ய அனுமதி.
தொடர்பென விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை இராணுவத்துடன் தொடர்புபடுத்தும் சர்வதேச சூழ்ச்சி இடம்பெறுகின்றது என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
காவல்துறை சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலந்த ஜெயவர்தனவுக்காக அல்ல, உண்மை மற்றும் நீதிக்காகவே நான் குரல் கொடுக்கின்றேன். இலங்கை வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அனைத்து தகவல்களையும் முன்கூட்டியே புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்து வழங்கியிருந்தனர். இப்படியான புலனாய்வாளர்கள் தண்டிக்கப்பட்டால் இதன் பிறகு 1000 குண்டுகள் வெடித்தாலும் தகவல்களை வெளியிட புலனாய்வாளர்கள் முன்வர மாட்டார்கள். எமது இராணுவத்தினரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, நீதி மற்றும் உண்மைக்கான முன்னிலையாகும் பொறுப்பு என்பன எம்முன்னுள்ளன. அதற்காக நாம் முன்னிலையாவோம். இன்றைக்கு 25 வருடங்களுக்கு முன்னர் புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மாயை உருவாக்கி இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர் என்று புலிகளால் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டை நியாயப்படுத்தும் உள்நோக்கத்தின் அடிப்படையிலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை இராணுவம் மீது சுமத்துவதற்கு சர்வதேச சூழ்ச்சி உள்ளது. மேற்குலக நாடுகள் மற்றும் பிரிவினைவாத சக்திகளே இந்த சூழ்ச்சியின் பின்னால் உள்ளன. மேற்படி சக்திகளின் உள்ளக முகவர்கள் சிலர் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தி டொலர்களை பெறுவதற்காக காட்டிக் கொடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர் என்று உதயகம்மன்பில குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் கல்வி கட்டமைப்பு முழுமையாக சீர்திருத்தப்படும் என்று ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க சற்று முன்னர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தார். இந்த நிலையில் தற்போது நடைபெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றி வரும் ஜனாதிபதி கல்வி மறுசீரமைப்பு திட்டம் குறித்து விவரித்து வருகின்றார். மேலும் கல்வி சீர்திருத்தத்தில் பாடத்திட்டங்களின் மாற்றத்தை பற்றி சிலர் பேசுகின்றார்கள். ஆனால் அதற்கப்பால் முழு கல்வி கட்டமைப்பும் சீர்திருத்தப்படும். அது மட்டுமல்ல, எமது நாட்டின் சமூக பொருளாதாரத்தின் எதிர்கால மாற்றங்களுக்கான ஒரு மைல் கல்லாகவே நாம் இதனை பார்க்கின்றோம் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நானாட்டான் முருகன் வீதியில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற ஆசிரியை ஒருவரின் வீட்டில் புகுந்த முகமூடி திருடன் கத்தியை காட்டி மிரட்டி கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது.
இந்த சம்பவமானது நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆசிரியை வீட்டில் தனிமையில் இருந்தபோது பின்பக்க வேலியால் வீட்டுக்குள் புகுந்த திருடன் சத்தம் போடக்கூடாது என்று கத்தி முனையில் மிரட்டி ஆசிரியரின் கழுத்தில் அணிந்திருந்த சங்கிலியை கொள்ளையிட்டதுடன் குறித்த ஆசிரியை கையில் அணிந்திருந்த வளையல்களை கழற்ற முடியாமல் விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் முருங்கன் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் முருங்கன் காவல்துறையினர் வருகை தந்து சம்பவ இடங்களை பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஓய்வு பெற்ற ஆசிரியையிடமிருந்து முகமூடி திருடன் சுமார் 7 லட்சம் மதிப்புள்ள 2.5 பவுன் தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்துச் சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ரம்புட்டான் மரங்களால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது.
ரம்புட்டான் மரங்களை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க சிலர் மின்சார கம்பிகள் கொண்டு பாதுகாப்பு வேலிகள் அமைப்பதால் இந்த விபத்துக்கள் ஏற்படுவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது பலர் சிகிச்சை பெற்று வருவதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் விராஜ் ரோஹன அபேகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிறு குழந்தைகளுக்கு பெற்றோர் ரம்புட்டான் கொடுக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
போலீசாரை ஏமாற்றி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் சரணடையவில்லை என்றால் அவரது சொத்துக்களை முடக்க உத்தரவை பெறுவோம் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர்.
இந்த நிலையில் அவரும் அவரது கணவரும் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த பல இடங்களில் போலீசார் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களில் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜீப் தொடர்பான விசாரணை தொடர்பாக கைது செய்யப்பட உள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேயின் மகன் சமீபத்தில் விசாரணைக்கு தொடர்புடைய சட்டவிரோத ஜீப்புடன் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளிடமிருந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே கொள்வனவு செய்துள்ளார்.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை வாயை மூடச் சொன்னதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இன்றைய தினம் மன்னிப்பு கோரியுள்ளார்.
சபாநாயகர் அந்த நேரத்தில் நடந்து கொண்ட விதம் காரணமாகத்தான் ஆக்ரோஷமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தனது ஒழுக்கம் எங்கே என்று சபாநாயகர் கேள்வி எழுப்பியதாகவும் இந்த மன்னிப்பே அந்த கேள்விக்கான பதிலெனவும் கவிரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க தனது சிறப்புரிமைகளை மீறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன குற்றம் சாட்டியுள்ளார். நான் ஒரு கொலைகாரனின் மகள் என்று சபைத் தலைவர் கூறினார். என் தந்தை யாரையும் கொல்லவில்லை, ஆனால் மாத்தளை மாவட்ட மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்தார் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் 1989ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் போது பல சித்திரவதை மையங்கள் இருந்ததை அவர் சபையில் ஏற்றுக்கொண்டுள்ளார்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்திற்கு கப்பல் நிறுவனம் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த இழப்பீட்டுத் தொகையானது திறைசேரி செயலாளரிடம் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்காததற்காக அப்போது இந்த துறைக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் நாலக கொட ஹேவாவும் கடல்சார் மாசுபாட்டு ஆணையமும் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. குறித்த அனர்த்தத்தால் ஏற்பட்ட சேதத்திற்காக கர்தினால் மல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்களின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த உத்தரவை தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு வழங்கியுள்ளது.
வங்கி அட்டைகளை பயன்படுத்தி செய்யப்படும் பண பரிவர்த்தனைகளுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து 2.5% போன்ற கூடுதல் கட்டணத்தை வசூலிக்க வணிகர்கள் சட்டபூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என்று இலங்கை மத்திய வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது.
அட்டை கட்டண இயந்திரத்தை பெறும்போது வணிகர்களுக்கும் வங்கிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என்று மத்திய வங்கி தெளிவாக கூறியுள்ளது. இதன்படி ஒரு வணிகர் பட்டியலிடப்பட்ட விலையை விட அதிகமாக கேட்டால் வாடிக்கையாளர்கள் உடனடியாக தங்கள் அட்டை வழங்கும் வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அதிகாரி ஒருவர் சுட்டிக்காட்டினார். சில கடைகள் மற்றும் சேவை வழங்குநர்கள் அட்டை கட்டணங்களுக்கு கூடுதல் கட்டணங்களை சேர்ப்பதாக நுகர்வோரிடமிருந்து அதிகரித்து வரும் முறைப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
சீன எல்லைக்கு அருகிலுள்ள அமுர் பகுதியில் ரஷ்ய பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
முதற்கட்ட தகவல்களின்படி யாரும் உயிர் பிழைக்கவில்லை என்று ரஷ்ய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அங்கார விமான நிறுவனத்தால் இயக்கப்படும் ரஷ்ய அன்டோனோவ் 24 விமானம் 40 பேரை ஏற்றிச் சென்ற போது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களுடனான தொடர்பை இழந்ததாக உள்ளூர் அவசரகால அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தனால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணை செய்வதற்கு உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் அனுமதி வழங்கியுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தம்மை எவ்வித அடிப்படை காரணமுமின்றி கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக தடுத்து வைத்துள்ளமையினூடாக அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். உயர்நீதிமன்ற நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கும் நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியது. மனு மீதான விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இராணுவத்துடன் தொடர்புபடுத்த சர்வதேச சூழ்ச்சி அம்பலமாகும் தகவல். நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ள ஜனாதிபதி. பட்டப்பகலில் வீடு புகுந்து கத்தி முனையில் தங்க நகை கொள்ளை, தமிழர் பகுதியில் சம்பவம். ரம்புட்டானால் பலியாகும் உயிர்கள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சரின் மகளின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை. சபாநாயகரிடம் மன்னிப்பு கோரிய ரோஹிணி கவிரத்ன எம்பி. முடிவுக்கு வந்த எக்ஸ்பிரஸ் பேர்கப்பல் விவகாரம், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. வங்கி அட்டை பாவனையாளர்களுக்கு மத்திய வங்கியின் அறிவிப்பு. 50 பேருடன் மாயமான ரஷ்ய விமானம், விமானத்தின் எரியும் உடற்பகுதிகள் மீட்பு. பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை விசாரணை செய்ய அனுமதி.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.